ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. இன்றைக்கி வந்து கொத்தமல்லி தழை வச்சு துவையல் தான் பண்ண போகிறேன். இந்த துவையல் வந்து டேஸ்ட் வைஸ் அட்டகாசமாக இருக்கும். சாதத்தோட பிணைஞ்சி சாப்பிட்றதுக்கு, தயிர் சாப்பாட்டுக்கெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கொத்தமல்லி தழையில் வந்து துவையல் பண்ணுறதுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். நல்லா பொன்னிறமாக வரணும், அந்தளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. கருகிடக்கூடாது. கருகிடுச்சு அப்படின்னா டோட்டலாக ஃப்ளேவர் அண்ட் டேஸ்ட் வந்து சேஞ்ச் ஆயிரும். ஸோ வந்து பார்த்து வந்து வறுத்தெடுத்துக்கோங்க. அதே எண்ணெயிலே வந்து ஒரு 3 வரமிளகாய் சேர்த்து நல்லா வந்து வறுத்துக்கலாம். அதுவுமே கருகிடக்கூடாது. இந்த மாதிரி வறுத்து வைக்கும்போது எதுவுமே வந்து கருகாமல் எடுத்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். அதே ஆயிலே வந்து நான் ஒரு 10-15 பல் பூண்டு தொளிச்சு வச்சுருக்கிறேன். பூண்டு நல்லா போட்டிங்க அப்படின்னா உடம்புக்கும் நல்லது. குழந்தைங்கள்லாம் சாப்பிடும்போது அஜீரண கோளாறு வந்து எதுவும் வராது. பூண்டோட விலை அதிகம்னு சொல்லி என்னை திட்டவும் செய்வீங்க சிலர் வந்து. பரவாயில்ல, எனக்கு வந்து என் குழந்தைங்களோட ஹெல்த்து அதெல்லாம் ரொம்ப முக்கியங்கிறதால நான் எப்பயுமே வந்து பூண்டில் மட்டும் எப்போவுமே கஞ்சிதானம் பண்ண மாட்டேன். இப்படி தான் கொஞ்சம் தாராளமாகவே போட்டுருவேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கம்மி பண்ணி போட்டுக்கோங்க, அது உங்களோட இஷ்டம். அதுக்கப்புறம் ஒரு சின்ன துண்டு இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு 4-5 சின்ன வெங்காயம் தொளிச்சு வச்சுருக்கேன், அதையுமே சேர்த்துக்கிறேன். ஒரு 4 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறேன். நான் காரத்துக்கு வந்து வரமிளகாயோட குவான்டிட்டி கம்மி பண்ணிவிட்டு பச்சை மிளகாயோட குவான்டிட்டியை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கிறேன். ஒரு சின்ன துண்டு வந்து நான் தேங்காய் எடுத்து வச்சுருக்கிறேன், அதையுமே போட்டு அதுக்கப்புறம் ஒரு அரை தக்காளி பழம் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா கிளறிக்கலாம். ரொம்ப வணங்கணும்னு அவசியம் இல்லை, கண்ணாடி பதம் வந்து வணங்கினா போதும். அதுக்கப்புறம் ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து வச்சுருக்கிறேன், அதை சேர்த்து அந்த புளியோட பச்சோட போகிற அளவுக்கு நல்லா கிளறி எடுத்துக்கோங்க. பச்சை மிளகாவோட குவான்டிட்டி அதிகமாக போட்டிருக்கேன், வரமிளகாய் வந்து கம்மி பண்ணியிருக்கேன். ஏன்னா அந்த கொத்தமல்லி தழை வந்து நம்ம துவையல் பண்ணுறதா இருக்கட்டும், சட்னி பண்ணுறதா இருக்கட்டும், அதோட கலர் வந்து க்ரீன் கலர் வந்து சேஞ்ச் ஆகக்கூடாது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அப்போ வந்து நீங்கள் பச்சை மிளகாவை எக்ஸ்ட்ராவும் வரமிளகாய் கம்மியும் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அந்த கலர் வந்து சேஞ்சே ஆகாது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ளேவருக்காக நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை போட்டு கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் அப்படி ஒரு பெரட்டி இப்படி ஒரு பெரட்டி போட்டு நல்லா பெரட்டிக்கலாம். அதிகமாக பெரட்ட வேணாம், அதோடய கலர் வந்து சேஞ்ச் ஆக வேண்டாம். சும்மா மைல்டாக வந்து குக் பண்ணால் போதும் இது. அதோட கூட நான் வந்து கொத்தமல்லி தழை வந்து நல்லா கட் பண்ணிவிட்டு நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துருக்கிறேன். மண்ணெல்லாம் போக நல்லா வாஷ் பண்ணதோட மட்டும் இல்லாமல் அதோட தண்ணியெல்லாம் நல்லா வடித்து எடுத்து வச்சுருக்கிறேன். அந்தளவுக்கு வடிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு குக் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். துவையல் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். தண்ணியாக இருந்துச்சு அப்படின்னா குக் ஆகாது. துவையலுமே வந்து டேஸ்ட் வைஸ் வந்து மாறிடும். இந்த அளவுக்கு வந்து தண்ணியே இல்லாமல் பார்த்துக்கோங்க. நல்லா நல்லா ஒரு வடைச்சட்டிக்கு இருந்துச்சு கொத்தால போடும்போது இப்போ பார்த்திங்கன்னா நல்லா சுருண்டு கம்மியாக போச்சு. அது மாதிரி கொத்தமல்லி தழையும் ரொம்ப வணங்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் லேசாக வணங்கினா போதும். ஒரு பெரட்டி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணி அதை ஆற விட்டுருங்க. நல்லா சில்லுன்னு ஆறணும். அதுக்கப்புறம் நீங்கள் துவையலை வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி பண்ணிங்க அப்படின்னா டேஸ்ட் வைஸ் கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதான் வந்து நல்லா வந்து ஆறிடுச்சு. இதை வந்து நம்ம போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். முதல்ல இந்த தலையெல்லாம் போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம வறுத்து வச்சோம் இல்லைங்களா, தனியாக அந்த உளுந்து கடலைப்பருப்பு அதையும் போட்டு நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்க்கட்டும். அவ்வளோதான், நமக்கு துவையல் வந்து ரெடி ஆயிடுச்சு. நமக்கு வந்து தாளிப்புக்கு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு நல்லா தாளிப்பு கொடுத்துக்கலாம். அவ்வளோதான். நான் வரமிளகாய் எதுவுமே கிள்ளி போடலை, சும்மா அப்படியே கடுகு உளுந்தம்பருப்பு மட்டும் தாளிப்புக்கு சேர்த்துக்கிட்டேன். அவ்வளோதான், தாளிப்பும் நான் கொடுத்துட்டேன். இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணுங்கள். துவையல் வந்து தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாக இருக்கணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு நல்ல பதிவோடு மீண்டும் சந்திக்கிறேன். பாய்.